ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வரும் மொட்டை கிருஷ்ணனுடன் இயக்குனர் Nelson மனைவி அடிக்கடி தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இயக்குனர் Nelson மனைவியிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணி. வணக்கம் சுப்பிரமணி, உங்களுடைய கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படக்கூடிய முக்கிய குற்றவாளி ரவுடி சம்போ செந்தில், அவரை பிடிப்பதற்காக தனிப்படை அமைக்கப்பட்டு பல்வேறு கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சம்போ செந்திலை பிடிப்பத பிடிப்பதற்கான பல்வேறு வியூகங்களையும் காவல்துறை வகுத்து வருகிறார்கள். அதற்காக சம்போ செந்திலுடைய கூட்டாளிகளுடைய விவரங்களை சேகரித்து அவர்கள் மீது உள்ள வழக்குகளின் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை தேடி அவர்களையும் கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அதன் ஒரு கட்டமாகத்தான் சம்போ செந்திலுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணன் என்ற மொட்டை கிருஷ்ணன், இவர் வழக்கறிஞர், இவரை பிடிப்பதற்கான முயற்சியில் போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். ஆனால் இவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவருடைய விவரங்களை சேகரித்த போது இவருடைய இவர் கால் ரெக்கார்ட்ஸ் அனைத்தையும் காவல்துறை ஆய்வு செய்தார்கள். அதில் திரைப்பட இயக்குனர் நெல்சனுடைய மனைவியிடம் இவர் பேசியிருப்பது விசாரணை தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவரை திரைப்பட இயக்குனர் நெல்சனுடைய மனைவியை அழைத்து போலீசார் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவர் கிருஷ்ணன், மொட்டை கிருஷ்ணன் வழக்கறிஞராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வழக்கு சில வழக்கு தொடர்பாக தான் பேசியதாக அவர் போலீசாரிடம் தெரிவித்திருந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. விசாரணைக்கு பிறகு நெல்சனுடைய மனைவியை போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். இருந்தாலும் இவர் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தாரா, சென்னையில் அடைக்கலம் கொடுத்தாரா என சந்தேகம் எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த விசாரணை நடத்தப்பட்டதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.